கடவுளே, எங்கெல்லாம் ஏழையா தான் வச்சிருப்பியா? கடவுளே, கடவுளே, அதுக்குள்ள கண் பார்த்துட்டியே.
ஐயோ கடவுளே, காசு எங்கே போறேன்னு தெரியலையே. ஐயோ போச்சே, ஐயோ போச்சே. ஐயோ கடவுளே, என் பொண்ணு கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சு நான் அதை போய் தொலைச்சிட்டேனே கடவுளே.
அண்ணா, என்னண்ணா தேடுறீங்க?
என் பொண்ணு கல்யாணத்துக்கு சேர்த்து வச்ச இந்த பணம்பா, பணத்தை தொலைச்சிட்டேன் பாத்தியாப்பா தம்பி.
கடவுளே, காசு கொடுத்து இப்படி சோதிக்கிறியே. அண்ணா, கீழே கிடந்தது நான் தானே வச்சுக்கிறேன். இந்தாண்ணே வாங்கிக்கினே.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
அட கடவுளே, யாரும் பார்க்கல.
ஐயோ, காசு எங்க போட்டேன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே. ம், அண்ணா.
டேய், என்னடா தம்பி அழுவுற?
வீட்டுல கடைக்கு போக காசு கொடுத்தாங்கண்ணா, அந்த காசை தொலைச்சிட்டேண்ணா.
டேய் அழாதடா, காசு என்கிட்ட தான் இருக்கு. இங்க கீழே கிடந்தது, இரு தரேன்.
ரொம்ப நன்றிண்ணா.
கடவுளே, என்னை ரொம்ப வச்சு செய்யற. கடவுளே, கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு திருப்பி பிடிக்குவதானே. எனக்கு வேணாம்பா அந்த காசு, வேணாம் கடவுளே, எனக்கு வேணாம். டேய் தம்பி, பணம் எடுத்துக்கின்னு இவ்வளவு சந்தோஷமா வர, என்னடா தம்பி?
அண்ணா, இந்த விஷயம் உனக்கு தெரியாதானா? எவனோ ஊர் முழுக்க பணத்தை அடிச்சுட்டு போயிட்டானா. எனக்கு கிடைச்ச பங்கு இதே தானா.
டேய் தம்பி, அந்த காசை விட்டுறாதடா, ஓடு.
போடா மயிராண்டி.